தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்றைக்கி வந்து காளான் பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்கள், ஒரு பாக்கெட்டு காளான் மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்குறோம். அது தேவையான பொருள் பாருங்கள், வெங்காயம், தக்காளி, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் 2, இஞ்சி பூண்டு விழுது, பாருங்கள் இந்த உப்பு, இதெல்லாம் வந்து நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். காளான் வச்சுருக்கோம். மிளகாய்த்தூள், பிரியாணி தூள் 1, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு பாருங்கள், பட்டை வழக்கம் போல் வச்சுருக்கோம். அரிசி இதுக்கு ஒரு கப்பு அரிசி, இதெல்லாம் ஒரு கப்பு தலை தட்டி வச்சுருக்கோம். அது பாருங்கள், அரிசி தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தாளிக்கலாம். பாருங்கள், இதில் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிட்டோம். இதெல்லாம் அதில் போட்டுக்கிட்டோம். பாருங்கள், இப்போ இஞ்சி போட்டுக்கிடுவோம். அடுத்து பூண்டு போட்டுக்கிடுவோம். ரெண்டையும் இஞ்சி பூண்டு உழுது வதங்கிடுச்சு. அடுத்து வெங்காயம் போட்டுக்கிறோம். கூடவே உப்பும் சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இன்னும் கூட கொஞ்சம் வதங்கணும் வெங்காயம். வெங்காயம் நல்லா இந்த உப்புலேயே வெங்காயம் வதங்கிடணும். வெங்காயம் வதங்கணும், உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கும். அதனால் உப்பு போட்டு வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும் வெங்காயம். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த சமயம் என்ன செய்கிறோம், பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா சுருள வதங்கிருச்சு. இப்படி வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம என்ன செய்யணும், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் இதில் போட்டு வதக்கி விட்றோம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். வச்சு மூடிடுவோம். இன்னும் கொஞ்சம் நேரம்.
பாருங்கள், இந்த தக்காளியும் வதங்கிட்டுருக்கு. இந்த சமயம் நல்லா இந்த காளானை புழிஞ்சிட்டு இதில் சேர்த்துருவோம். காளானை தண்ணி இல்லாமல் புழிஞ்சிருங்க. இந்த காளானையும் இதில் நம்ம சேர்த்துட்டோம். கூடவே இந்த மசாலையும் சேர்த்துடுறோம். அப்போ தான் காளானுக்கு எல்லா மசாலையும் ஒன்று சேரும். இப்போ எல்லாம் ஒன்று சேர்த்துட்டோம். இதை நல்லா இதில் வெந்துட்டுருக்கட்டும், மூடிடுவோம். காளான் நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சுக்கோம், அதனால் காளான் கொஞ்சம் வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் காளான் வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்காங்க. சிம்மில் வச்சா தான் இந்த மசாலா எல்லாம் இந்த காளானில் வந்து நல்லாயிருக்கும். காளான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சமும் வதங்கட்டும். இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. மசாலையில் நல்லா இது வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதை மூடி வச்சுட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கிறோமே. இதில் ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு கப் அரிசிக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டோம். இந்த தண்ணியை குறைச்சிருவோம். ஒரு இதில் குறைச்சிட்டு பாருங்கள், குக்கரில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த மசாலையெல்லாம் இதில் சேர்த்துருவோமே. இப்போ இந்த மசாலையெல்லாம் இந்த குக்கர் தண்ணி பாருங்கள், எல்லாம் அதில் சேர்த்துட்டோம். இப்போ இது கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. பாருங்கள், எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகி கொதி வந்துருச்சு. தக்காளி கொஞ்சம் பெருசாக போடணும். நல்லா நச நசன்னு தக்காளி தோல் தோலாக இருக்கும். இந்த சாறு இறங்கிரும். சாறு இறங்குனா மட்டும் நமக்கு போதும். இப்போ இந்த சமயம் என்ன செய்கிறோம் பாருங்கள், இந்த சமயம் நம்ம வந்து இந்த அரிசியை சேர்க்குறோம். இப்போ நம்ம தயிர் போட்டுக்கிறோம். 2 ஸ்பூனு தயிர் போட்டுக்கிறோம்.
தயிர் புளிப்புக்கு மாதிரி சேர்த்துக்கிறணும். ஏன்னா இந்த தயிர் கொஞ்சம் புளிப்பு குறைவாக இருக்குது. அதனால் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு, சின்ன ஸ்பூனுங்கனால எடுத்து ஊற்றிக்கிட்டோம். இப்போ தயிர் சேர்த்துட்டோம். பாருங்க, கொதிச்சு வருது. இப்போ புதினாவை சேர்த்துக்கிடுவோம். புதினா சேர்த்து கொதிச்சு வரட்டும். பாருங்க, எல்லாம் இப்போ ஒன்று சேர்ந்துருச்சு. நம்ம எல்லாம் போட்டோம். நெய் மட்டும் பாக்கி இருக்குது. அரிசியை போடுறோம். இந்த சமயம் இந்த அரிசியை போடுறோம். இப்போ அரிசி சரியான அளவுக்கு நம்ம அதில் எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த அரிசியை பாருங்கள், வடிகட்டி வச்சுருக்கோம். இந்த அரிசியை அதில் போட்டுருவோம். அரிசியை போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டுட்டு மூடிடணும். இப்படி மூடிட்டு பாருங்க, நல்லா கொதிக்குது. அரிசி கிண்டு போட்டதுக்கப்புறம் நம்ம கரண்டியே போடக்கூடாது. கரண்டி போட்டோம்னா அரிசி உடையும். அரிசி ஊறின அரிசி. அதனால் இந்த மாதிரிக்கு மராப்பை இந்த மாதிரிக்கு வச்சு கிண்டணும்னா உடையாது. இந்த சமயம் இப்போ என்ன செய்கிறோம், இந்த சமயம் நம்ம தேவையான அளவுக்கு நெய் போட்டுக்கிறோம். பாருங்கள், போதும். நெய் போடுறதால நம்ம இஷ்டம்தான். இப்போ இந்த மராப்பையை வச்சு கிண்டிடுறோம். மர கம்பியை வச்சு இப்படி கிண்டிடுறோம். பாருங்கள், அரிசி உட்காராமல் இது மாதிரிக்கு நம்ம கிண்டி விட்டுக்கிறணும். கிண்டி விட்டு தான் அப்புறம் மூடி போடணும். இப்போ என்ன செய்கிறோம்னா, லைட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கிடுவோம். தூவிட்டு இதையும் இப்படி கிண்டிட்டு ஸ்டவ்வை குறைச்சிடணும். ஸ்டவ்வை குறைச்சிட்டு குக்கர் மூடியை போட்டு நம்ம இதை மூடிடணும். மூடி தம்மில் விட்டுறணும். பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், எல்லாம் அரிசி தண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கும். இதுதான் பதம். இப்போ என்ன செய்வோம், நம்ம ஒரு குக்கர் மூடியை போட்டு மூடி தம்மில் விட்டுருவோம். இப்போ அப்படியே கொஞ்ச நேரம்.
பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் பிரியாணி. நல்லா பொழு பொழுப்பாக. பிள்ளைங்க சாயந்தரம் வந்தோடனே சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். லைட்டாக மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம், இல்லைனா ஒன்றும் வேண்டியதில் இப்படியே சாப்பாடு கொடுக்கலாம். அருமையான பிரியாணி பாருங்கள். இது மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா பிள்ளைங்க சாயந்தரம் வந்தோடனே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அரிசி உடையாமல் இருக்கும். அரிசி ஊற வச்சிட்டிங்கன்னா அரிசி உடையாது. இந்த மாதிரி செஞ்சால் கரெக்டாக இருக்கும். இதுதான் பதம். இப்படியே நம்ம மூடி வச்சிட வேண்டியதுதான். வேறு ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க.